ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஆர்ஜே ராகுல் நாங்களும் இந்த ஃப்ரெண்ட் ஆப்பில் ஃப்ரெண்ட் ரேடியோவில் எப்படி ஹோஸ்ட் ஆகிறது, எப்படி ஆர்ஜே ஆகிறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. ப்ரைவேட்டாகவும் வந்து சரி, இல்லை நான் ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கேயும் வந்து எப்படி நான் ரேடியோ ரூமில் எப்படி ஆர்ஜே ஆகுறதுன்னு சொல்லிட்டு தான் கேட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்களும் ஹோஸ்ட் ஆகணுமா, நீங்களும் ஃப்ரெண்ட் ரேடியோவில் ஆர்ஜே ஆகணுமா, கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஃப்ரெண்ட் ரேடியோவில் ஃப்ரெண்ட் ஆர்ஜேவாக நீங்களும் ஆகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கனை டச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்ட் ஆப்பை பற்றி போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட் ரேடியோவோட ஆர்ஜே ஆகிறதுக்கான படிவம் தான் இந்த படிவம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரெண்ட் ஆப்பே உங்களுக்கு சென்ட் பண்ணோம். இல்லைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு வந்து லிங்காக கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் கூட பார்த்துக்கலாம். இந்த படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இதையும் பார்த்துங்க, முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த படிவம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெளிவு வரும். அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் ஆகுனாலும் உங்களால் வந்து ஆர்ஜே வந்து ஹோஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இங்கேயே இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அங்கே கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், தள்ளி தள்ளி பாருங்கள், இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொடுப்பாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்து நீங்கள் தெ தெரிஞ்சுக்கிங்க. அந்த ஃப்ரெண்டை ரேடியோவில் ஃப்ரெண்ட் ஆப்போட என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது, ரேடியோக்கு உண்டான ரூல்ஸ்லாம் இருக்குது, என்ன விதிமுறைகள் இருக்குது, எப்படி உங்களுக்கு மணி ஏர்ன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி உங்களுக்கு இந்த வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன் லிங்காக, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து உங்களுடைய மெயில் ஐடி வந்து இந்த லிங்க்கை டச் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் ஐடி டிஃபால்ட்டாக வந்து மெயில் ஐடி க்ரியேட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் பயன பயன்பாட்டில் பெயர், ஃப்ரெண்ட் பயன்பாட்டில் பெயர். ஓகேவா? அதாவது உங்களுடைய ஐடியோட நேம் போட்டுக்கங்க. நான் வந்து டெம்ப் சும்மா வந்து என்னுடைய நேம் வந்து ராகுல், ராகுல்னு போட்டேன். ஓகேங்களா? ராகுல்னு டச் பண்ணி என்னுடைய நேம் ஒன்று ஏற்றிக்கிறேன். ஓகேங்களா? இங்கே வந்து ராகுல்னு போட்டுக்குங்க. ஓகேங்களா? உங்களுடைய நேம் போட்டுங்க. இங்கே அந்த ஃப்ரெண்ட் ஆப்பில் உங்களுடைய ஐடி பேர் என்னென்னவோ அதை காப்பி அது பண்ணி போட்டுக்குங்க. ஓகேங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட், இங்கே பாருங்கள், ஃப்ரெண்டு பயன்பாட்டில் உள்ள நேம். ஓகேங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் பயன்பாட்டில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர். அதாவது உங்களுடைய இதுவில் வந்து மொபைல் நம்பர் என்ன போட்டீங்க, ஃப்ரெண்ட் ஆப் ஓப்பன் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பரை போட்டிங்களோ அந்த மொபைல் நம்பரை இங்கே போட்டுருங்க. நான் எக்ஸாம்பிளுக்காக ஒரு நம்பரு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இங்கே வரும் உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் அதில் வாட்ஸ்அப் நம்பர், ஒரு வேளை உங்களுக்கு அதில் வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் ஓகே, அதே நம்பர் கூட கீழே வந்து வாட்ஸ்அப் எண் பற்றிய விவரங்கள் கொடுத்து கொடுத்துருக்காங்களே, அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? ஒரு வேளை அங்கே கொடுத்தீங்கன்னா ஓகே, இல்லைன்னா பரவாயில்ல, வேறு ஒரு நம்பர் இருந்தால் கூட உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் எதில் யூஸ் பண்ணீங்க அது பண்ணுங்க. FRND App உங்களுக்கு டீம் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண ஏதாச்சும் FRND ஆப்பை பற்றி அனைத்து விவரங்களும் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு வந்து அவங்க அப் அப்டேட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் போட்டுங்க. தினசரி ட்ரைனிங்காக கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தில் ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எந்த ட்ரைனிங் ஏதாவது குறைஞ்சது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதில் இந்த ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் எப்போ நீங்கள் ஹோஸ்ட் பண்ண ஆசைப்பட்றீங்கன்னு டைமிங் கேட்கும். ஓகேங்களா? இந்த டைமிங் வந்து உங்களுக்கு எந்த டைமிங் வந்து சூட்டபுளாக இருக்கோ, ஏதாச்சும் ஏன் ஏதாச்சும் ஒரு டைமிங் உங்களுக்கு எந்த டைமிங் சூட்டபுளாக இருக்கோ, எந்த டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களோ அந்த டைம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. ஏன் நான் வந்து இரவு எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சொல்லிட்டு ஃப்ரீயாக இருப்பேன், அதனால் அதை போட்டுக்கிறேன். ஆதாரம், இந்த படிவத்தை எங்கிருந்து நிரப்புகிறீர்கள் என்று கேட்குறாங்க. ஒன்று FRND app, Facebook, WhatsApp, other. Okay, நீங்கள் எல்லோரும் இங்கே அதர்னு கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? அதர் மூலமாக தானே கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட் டீம் அனுப்பல, அதுலாம் கொடுக்கல. இப்போ நீங்கள் லிங்க் டச் பண்ணி தான் எப்படியும் போவீங்க. அதனால் அதர் கொடுத்துட்டு நான் ஒப்புக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே இப்படி தான் வரும், ஃப்ரெண்ட் ரேடியோ ஃபேமிலி ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? உங்களுடைய இது வந்து ரெக்கார்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரெண்ட் ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் தெளிவாக நீங்கள் வந்து ஃப்ரெண்ட் ஆப்பை ஜாலியாக, அதுக்கப்புறம் இப்போ உடனே கிடைக்காது. ஓகேங்களா? உடனே கிடைச்சிடாது. ஒரு குறைஞ்சது ஒன் வீக் ஆகும், செவன் டேஸ் ஆகும், செவன் ஒர்க்கிங் டேஸ் ஆகும். உங்களுடைய ஃபாரம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. உங்கள் ஐடியை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்கள் நீங்கள் சூட்டபுளான ஒரு பர்சனாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் டீம் வந்து உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ண கொடுப்பாங்க ஃப்ரெண்ட் ரேடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you friends.